இப்ப நல்லா இருக்கு. ஹாய்ங்கோ, எல்லாம் என்ன பண்றீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் தாங்க உங்க திருப்பூர் சுதா.
ஹாய்ங்கோ.
நான் காலையில் வந்தேன் இல்லைங்களா, கலையும் கார்த்தியக்காவையும் கூட இன்னைக்கு ஃபுல் டே முடிஞ்சு சரிங்களா? அப்போ இப்போ வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்கிறேன். கலை சிஸ்டர் என்னை ட்ராப் பண்ண போறாங்க.
டிராப் பண்ண போறேன். பஸ் ஸ்டாப்ல கொண்டு போய் டிராப் பண்ண போறேன்.
வண்டியிலே வரும் கார்ல. நான்லாம் உண்மையாலுமே வண்டி தள்ளிட்டு போறக்கே நான் பயப்படுறேனுங்க. சூப்பருங்க கலை, சிங்க பெண்ணுங்கோ, சிங்க பெண்ணுங்கோ.
சிங்க பெண்ணு,
நெசமால இந்த ஏரோப்ளைன் கொடுத்தாலும் ஓடிட்டு போயிரு.
அது ஒண்ணுதான் ட்ரை பண்ணலான்ட்டு இருக்கிறேன்.
நெசமா தானுங்க. இத்தனை தைரியமெல்லாம் ஏன் நானெல்லாம் சும்மா வள வள கொல கொலன்னு தான் பேசிட்டு திரியிறேன்.
படிச்சிருந்தா அதுக்கு ட்ரை பண்ணலான்னு ஒரு ஆசை.
எனக்கெல்லாம் வண்டி கூட தள்ள தெரியாது சத்தியமா. கலை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குதுங்க. இந்த மாதிரி தாங்க இருக்கணும் ஒவ்வொரு பொண்ணும், சரிங்களா?
Thank you.
நானே ஏன் இப்படி இருக்கிறோன்னு சொல்லி எனக்கே கொஞ்சம் இது மாதிரி தான் இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறதுங்க, பாதி காலம் போயிடுச்சு, இன்னும் என்ன மீதி காலம் இருக்குது.
இன்னும் இருக்குது, இன்னும் இருக்குது, பரவாயில்ல.
கற்றுக்க முடியுமா முடியாதனால எனக்கு தெரிய கிடையாது, சரிங்களா?
முடியும் முடியும். குடு குடு கிழவிங்க வரையும் கார் கத்துக்கிறாங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்ல.
சரிங்களா? ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ப்ரௌடாக இருக்குது கலையை நினச்சி, சரிங்களா?
இருட்டா இருக்குக்கா, மேல இது பண்ணுங்க, டச் பண்ணுங்க, கட் பண்ணுங்க.
ஓகேவா? ஓகே.